சிக்கன் ராஜான்னு ஒரு ரெசிபி ஒன்று பண்ண போகிறோம். இது சாதாரண ரெசிபி கிடையாது. ஸோ எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அதனால் இந்த ரெசிபி எடுத்துக்கிறோம். அந்த காலத்தில் இருந்த சின்ன சின்ன ராஜாக்கள் பெரிய பெரிய ஆளுகளை வந்து கவர்ந்து இழுத்தது இந்த ஒரு டிஷ்ஷால தான்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் நான் ராஜா, நான் ராஜா, நான் ராஜா.
நீ ராஜானா இப்போ அதான் நாளைக்கு கேட்க
அப்போ இவர் யாருப்பா?
அண்ணா,
இவர் யாரு?
வந்து.
அவர் சீமை ராஜா, இவர் தேசிங்கி ராஜா, இவர் இந்த ஊர் ராஜா.
ஆ.
ஆனால் இன்னைக்கு செய்ய போகிறது வந்து சைனீஸ் இந்தியன் சேர்ந்த ராஜா சிக்கன் தானே செய்ய போகிறோம். அது நம்ம கனவ தோட்டத்தில்.
அருமை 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 மக்களே, ஒரே டைலாக்கா வந்துட்டு.
நம்ம ஜான் மாஸ்டரோட ஒரிஜினல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா தான். அதனால் இந்த ராஜாவை வச்சு இன்றைக்கி நம்ம சிக்கன் ராஜான்னு ஒரு ரெசிபி ஒன்று பண்ண போகிறோம்.
ராஜா
இது சாதாரண ரெசிபி கிடையாது. ஸோ எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அதனால் இந்த ரெசிபி எடுத்துக்கிறோம்.
ஏன்னா இது வந்து ரொம்ப பழமையானதுண்ணே.
பழுமையா?
ஆமாண்ணே, எங்க தாத்தாவோட காலண்ணே.
ம்.
எங்க தாத்தா சொன்ன மாதிரி எங்க தாத்தாவுக்கு தாத்தா அவங்களோட காலத்துல இருந்து வந்தது.
தாத்தாவுக்கு தாத்தா.
அது அப்படியே அழிஞ்சிருச்சு.
அப்போ உங்கள் தாத்தா ராஜான்றியா?
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
இருக்கலாம், இருக்காமலேயும் இருக்கலாம். அவங்க கீழே வேலை பார்த்தவங்களும் இருக்கலாம், மேலே வேலை பார்த்தவங்களும் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
அந்த மாதிரி ராஜாங்களுக்கெல்லாம் விருந்தாக கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தான் இன்றைக்கி நம்ம எடுத்து வீடே இல்லாமல் ரோட்டோரத்தில் உணவு கிடைக்காம கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு விருந்தோட விருந்தாக கொண்டு போயிட்டு சிறப்பாக கொடுக்க போகிறோம்னா, அது என்னென்ன விருதுன்னு பார்த்தோம்னா, நெய் சோறு, இந்த இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற மாதிரி கேரட்டு வெள்ளரிக்காயெல்லாம் போட்டு சும்மா தக தக தகன் தயிர் பச்சடி, கேசரி, இன்னையோட ஸ்பெஷல் ராஜா கோழிக்கறி வறுவல், தண்ணி பாட்டில், அவிச்ச முட்டை, வழக்கம் போல தான் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஒரு சிக்கன் மில்ஸ்னா அண்ணா அண்ணா கதை சொல்லுங்கண்ணா.
உட்காந்த இடுப்பில் உட்காந்து கதை கேட்பான் போல, என்னால் முடியாது.
அது ஒன்றும் இல்லையே.
ஐயோ.
இப்போ சொன்ன மாதிரி இது வந்து ராஜாக்கள் உணவு தான். ஆனால் வந்து எந்த ஸ்டேட்டோட ராஜாவோட உணவுன்னு பார்த்தீங்கன்னா, இது மொத மொத எந்த இடத்துல பண்ணாங்கன்னா பெங்காலி. இது வந்து பெங்காலியில் அந்த காலத்தில் இருந்த ராஜா வந்து யாருக்கு விருந்து கொடுத்தாங்கன்னா பிரிட்டிஷ்கார ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ கலெக்டர்ஸ்லாம் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ்காரன் தான் கலெக்டராக இருந்தாங்க. ஆனால் அந்தந்த சிறு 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 ஊரில் வந்து ராஜாக்கள் இருப்பாங்க. அந்த ராஜாக்கள் வந்து விருந்தோம்பலில் அந்த வெள்ளைக்காரங்க பிரிட்டிஷ்காரங்களை கொடுத்த விருந்து தான் இந்த சிக்கன் ராஜான்றது. ஸோ அவங்களுக்கு வந்து காரம்னா வெள்ளைக்காரங்களுக்கு அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா காரம் சாப்பிட்டா மூஞ்சிலாம் செவந்துடும் அவங்களுக்கு. அதனால தான் இந்த சாஸ் எல்லாம் சேர்த்துது. லெமன் ஜூஸ்லாம் சேர்ப்பாங்க. நம்ம வெளியில் போய் நம்ம எப்படிலாம் எல்லோரும் தேடி தேடி கொடுக்கறதுக்கு எப்படி நமக்கு 2 மணி நேரத்தில் 3 மணி நேரம் ஆகிடும் இவ்வளோ உணவு நம்ம கொடுக்கறதுக்கு. அதுக்குள்ளே இது கெட்டு போய்டுன்றதால தான் நம்ம எலுமிச்சை சாறு நம்ம பயன்படுத்தலை இன்றைக்கி. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவு சைனீஸ் அவங்களையும் விருந்தோம்பலுக்கு அடிக்கடி வருவாங்க. அவங்களையும் அட்ராக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட பொருட்கள் வாங்கணுன்றதுக்காக தான் அவங்களுக்கு பிடிச்ச சாஸையும் வச்சு அந்த காலத்தில் இருந்த சின்ன சின்ன ராஜாக்கள் பெரிய பெரிய ஆளுகளை வந்து கவர்ந்து இழுத்தது இந்த ஒரு டிஷ்ஷால் தான்.
அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு ஸ்பெஷலான விருந்தை தான் இன்னைக்கு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுக்க போகிறோம்னா, இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா, தெய்வ திரு தாமஸ் அவர்களின் 77வது வருட பிறந்த நாளுக்காக ஐயாவை நினைவு கூர்ந்து இந்த உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா
வில்லியம் ஜான் மற்றும் ஷெர்லி. எங்கேருந்து கொடுக்குறாங்கன்னா பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
ஐயா இன்னைக்கு நம்ம கூட இல்லாட்டினாலும் ஐயாவோட பிறந்த நாளை முன்னிட்டு அந்த குடும்பத்தார் இன்னைக்கு ஒரு 60லேருந்து 65 பேருக்கு பசியாத்துறாங்கன்னா, இந்த குடும்பத்திற்கு ஐயாவோட ஆசீர்வாதமோ இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமோ அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனே பிரார்த்திக்கிறோம். இன்னைக்கு வரப்போறது சாதாரண ராஜா இல்லைன்னா ராக்கெட் ராஜா.
இன்னும் யாரையும் காணா. நான் கோழிக்கு அரிக்கு முதல்ல மஞ்சத்தூளை போடுறேண்ணா.
தண்ணி ஊற்றலையா?
முதல்ல மஞ்சத்தூளை போடுறோம். நல்லா மேலாக தண்ணியை தெளித்து தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை கழுவிக்கிறேண்ணா.
சிங்கப்பூர்லேருந்து வந்தவங்க உனக்கு வந்து சூப்பராக கழுவுன்னு சொல்லி அவார்டு கொடுத்தாங்க பாத்தி.
ஆமாண்ணா, உண்மையிலே நல்லா கழுவுறேன்னு சொல்லிட்டு அவங்க பேர் தான் தெரியல, அந்த அக்கா சொல்லிட்டு அவார்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
சாக்லேட் கொடுத்தாங்கல்ல.
ராஜாதி ராஜா, ராஜகுல திலக, ராஜ மார்த்தாண்ட, ராஜ கம்பீர, வேட்டைய ராஜா இன்னைக்கு வரல, அதனால சிக்கன் ராஜா வந்திருக்காருண்ணா.
அப்பா இவதானே அது?
அவர் மாஸ்டர் ராஜாண்ணா.
நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம்னா இந்த டிஷ்ஷு வந்து எவ்வளோ ஃபேமஸ் ஆனதுன்னு. அந்த காலத்தில் ராஜாக்கள் சாப்பிட்ட உணவு தான் இந்த உணவு. அதனால அந்த பேர் நாங்கள் வச்சுருக்கோம்.
சிக்கன் ராஜாவுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க.
சோள மாவு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, பூண்டு அரவை, இஞ்சி அரவை, முட்டை, பொடியாக வெட்டின பூண்டு, பொடியாக வெட்டின இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், மூவர்ண குடை மிளகாய், டார்க் சோயா சாஸ், பச்சை மிளகாய் சாஸ், முந்திரி, வெந்தய தழை, செக்கெண்ணெய் கடலெண்ணெய், தூள் உப்பு, சும்மா மஞ்சள் போட்டு அலசி வச்ச கோழிக்கறி. கோழிக்கறிக்கு ஒரு மசாலா போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு பொரிச்சு எடுக்கிறோன்னா இதுதான் முதல் வேலை.
ஏன் இந்த சிக்கன் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே மாஸ்டர் தேவையான பொருளை இப்போ சொல்லியிருப்பார், ராஜாக்கள் உணவுன்னு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பைன்டு ஃபுட்டு, ஒரு ரெண்டு கண்ட்ரியோட கம்பைன்டு ஃபுட்டு இது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்னடா மசாலா வந்து பார்த்திங்கன்னா சைனா ஸ்டைல்லையும் இருக்குது, நம்ம இந்தியா ஸ்டைல்லையும் இருக்குன்னு தான் நம்ம யோசிப்போம். செய்முறையும் அப்படி தான் வரும். ஃப்ரை பண்ணி எடுப்போம், எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுப்போம். பொரிச்சு எடுக்கிற முடிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வேறு விதமான குக்கிங் மெத்தடை பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் பயன்படுத்துகிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே சைனீஸும் இந்தியனும் சேர்ந்து வரும். அதுதான் இந்த சிக்கன் ராஜாவோட பெருமையை. அந்த பெருமை வாய்ந்த உணவை தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம்.
வீடே இல்லாமல் ரோட்டோரத்தில் பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்காகவே இந்த ராஜா உணவை செய்கிறோம். மசாலா போட போகிறோம்.
வழக்கம் போல் 1 கிலோவுக்கு தானே அளவு?
ஆமாம்,
ஆமாம், வழக்கம் போல் 1 கிலோ அளவு தான் நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்குறதால நம்ம அதிக அளவில் செய்வோம். நீங்கள் வந்து நோட் பண்ண வேண்டியது 1 கிலோக்கான செய்முறைக்கான அளவு மட்டும் தான் நாங்கள் சொல்லுவோம். சோள மாவு, நீங்கள் 1 கிலோ கோழிக்கறி எடுக்கிறீங்கன்னா சோள மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு சோள மாவு சேர்த்துங்க. சோள மாவு தான் முக்கியம். எடுத்த உடனே ஃபஸ்ட்டே சோள மாவு தான் சேர்க்கணும் இதில். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் கறியிலையும் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த மசாலாவுக்கும் சேர்த்துக்கிறோம்.
சைன முறைப்படி சோள மாவு அதுக்கப்புறம் போடுற பொருள்கள் தான் சேர்க்குறதுனா நம்ம இந்தோ சைனானால அந்த மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்கிறோம். ஏன்னா நம்ம வீடியோலேயே பார்த்துருப்பாங்க, இந்த சில்லி இதெல்லாம் செய்யும் போது நல்லா வெள்ளை கலரு ப்ரௌன் கலரில் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது மஞ்சள் கலராக நம்ம எடுக்க போகிறோம்.
ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், இதுதான் காரம் இதுக்கு. ஒரு 50 கிராம் அளவு பூண்டு அரவை. பூண்டை நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக சூப்பராக அரைச்சிக்கணும், கெட்டி முட்டிமெல்லாம் இருக்கக்கூடாது. அதே 50 கிராம் அளவு இஞ்சி அரவை. இப்போ இந்த மசாலாவுக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள். கடைசியாக இது ஒட்டும் தன்மைக்காக முட்டை சேர்த்துக்கிறோம். அந்த நம்ம சேர்த்த சோளமாவும் இந்த முட்டையும் சேர்ந்து தான் எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா முறுமுறுப்பாக சூப்பராக வரும். இதுதான் இதுக்கு முதல் செய்முறை. ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாவோட கோழிக்கறி நல்லா ஊறினதுக்கப்புறம் எண்ணெயை சூடாக்கி பொரிச்சு எடுக்கலாம்.
அடுத்தது முட்டை இறக்குறீங்களா?
1 கிலோ கறி எடுக்கிறீங்கன்னா ஒரு முழு முட்டையை சேர்த்துங்க. நாங்கள் உடைக்க
நம்ம நிறைய இருக்கிறதுனால நம்ம 5 முட்டைக்கு சேருவோம்.
மறுபடியும் போடுறீங்க சாங்?
ஆமாண்ணா, 1 கிலோவுக்கு ஒன்றுன்னா 10 கிலோவுக்கு
அந்த மாதிரி
10.
அவ்வளோதாயா, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன்.
வண்ணமே மாறிச்சையா?
அவ்வளோதாங்க. அதுக்கு தான் இந்த கலவையை இந்த மாதிரி இந்த மஞ்சள், மிளகு ப்ளஸ் அந்த முட்டையும் சோளமாவும் எந்த அளவில் திக்னஸ் கொடுக்குது பாருங்கள். சூப்பராக சிக்கனில் நல்லா இந்த மாதிரி எல்லா கறியிலும் பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறோம்.
நான் மசாலா போடும்போதே மாஸ்டர் 2 பேரும் விளக்கம் சொல்லியிருப்பாங்க, அரை மணி நேரம் ஊறணும்னு சொல்லிட்டு. அரை மணி நேரம் ஊறியாச்சு. அவங்க 2 பேரும் தண்ணி குடிக்க போயிருக்காங்க. இப்போ நான் எண்ணெயும் ஊற்றுறோம்.
தண்ணி குடிச்சிட்டிங்களா?
கரண்டி எல்லாம் எடுத்து வைக்கிறேண்ணா, பின்னாடி
ஏன்டா இந்த ஒருத்தர் நிற்கிறாரு, அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு.
நான் பார்க்கல, நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன் தான் சொன்னாங்க.
உடனே
அவரை பார்க்கலனாலும் நான் ஏற்றுப்பேன், முன்னாடி தான் நான் நிற்கிறேன்.
எண்ணெயை சேர்த்துக்கிறேண்ணா.
நம்ம வழக்கமாக சொல்கிறது தானே. இங்கே பார்த்தீங்களா இந்த தண்ணி, இங்கே பாருங்க தண்ணி எல்லாம் மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்படி வந்தாலே ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அது மாதிரி
அதோடைய வண்ணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஸ்டர்ட் சாஸ்ன்னு சொல்லுவாங்க. கடுகை வந்து நம்ம சாஸ் அடித்தா இந்த கலர் தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிச்சான டிஷ்ஷு தான் இது. ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு நம்ம சாதா போட்ட மசாலாவே அந்த வண்ணம் கொடுக்குது. சுவையும் அதுக்கேற்ற மாதிரி அட்டகாசமாக வரும். வழக்கமாக சொல்கிறது தான், போட்ட உடனே கிண்டிடாதீங்க. போட்டு கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் கிண்டினா தான் மசாலா ஃபுல்லாக அந்த எண்ணெயில் டைட் ஆகிடும். சூப்பராக கரெக்டான வண்ணத்தில் வந்துட்டுருக்கு.
அதாவது கறியை போட்டோம்னா எண்ணெய் மேலே வரணும், அந்த அளவில் எண்ணெய் அளவு வைக்கணும். இவ்வளோ கறி வாங்கினா அதைத்தான் சொல்ல வந்தேன் நான், தெரியாமல்
எண்ணெய்க்கு ஏற்ற அளவு கறி போடணும்.
கறி பொரிக்கிறதுக்கு அளவாக எண்ணெயும் ஊற்றணும் கொஞ்சம் தாராளமாக.
சொல்ல.
நம்ம வந்து ஒரு அரை லிட்ரு கால் லிட்ரு எண்ணெயை ஊற்றி 8 கிலோ 10 கிலோ கறி பொரிக்கணும்னா ஆகுமா?
எண்ணெயை வடிகட்டிட்டு சத்தம் கேட்குதுங்களா? அந்த மாதிரி வரணும். ஒவ்வொரு செட்டாக எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த செட்டு எடுக்கிறோம். அதே வண்ணத்தில் நல்லா முறு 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 முறுன்னு இது எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கிறோங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கிறோம்.
கறியை எப்படி அந்த மசாலா போட்டு அட்டகாசமாக பொரிச்சு எடுத்து அதே வண்ணத்தில் எடுத்துருக்கோம் பார்த்துருக்கீங்க. முறு முறு முறுன்னு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த எண்ணெயே பயன்படுத்தி இதை செய்யணும். ஏன்னா எண்ணெயோட வண்ணம் பார்த்தீங்கன்னா அதே மஞ்சள் கலரில் வந்திருக்கு. கறியோட வாசனையும் அதில் இருக்கும், மசாலாவோட வாசனையும் இருக்கும். அதே எண்ணெய் இப்போ பயன்படுத்திக்கணும். ஒரு கிலோவுக்கு ஒரு 100லேருந்து 120 ml எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெயோட மனமே அவ்வளோ சூப்பராக இருக்குது, அந்த வாசனையோடு இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பல்லு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிறோம்.
சுவைக்கு மேலே சுவை.
இதுக்கப்புறம் தான் விஷயமே. ஏன் இவர் ராஜா ஆனதுக்கு ரீசன் தான். இஞ்சி ஒரு மூணு பத்தை இது பொடி பொடியாக நறுக்கி, இதுதான் வாசனை இருக்குது. ஒரு முக்கால் கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா உருவி சேர்த்துங்க. இது கூட நம்ம பொரிச்சு எடுத்து சிக்கனை அப்படியே உள்ளே சேர்த்துக்கிறோங்க.
கருவேப்பிலை வாசனை தூக்கு தூக்குன்னு தூக்குது ஐயா.
நல்லா முறு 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 முறுன்னு சத்தத்தை வருங்க.
பொரிக்கும் போதே அந்த சவுண்டை கேட்டேன். பூண்டு கருவேப்பிலை இஞ்சிலாம் போட்டோடனே அந்த மனமே கூடுது. இன்னும் நிறைய ஐட்டம் வச்சிருக்கிறாரு. எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதையும் சேர்த்துக்கிறோம்.
2 வெங்காயம்.
எப்படி அந்த எண்ணெய் பூண்டெல்லாம் ஏறி கறியோட வண்ணத்தை பாருங்கள். நல்லா கிளேஸ், இது பேர் தான் கிளேஸ்ன்றது. ஒரு 4 பெரிய பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கீறி 2ஆக சேர்த்துக்கணும். இதெல்லாம் வதங்கவே கூடாது. இதோட காரம் அந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் அப்படியே இருக்கணும்.
அண்ணா, இந்த தருணத்தில் எனக்கு ஒரு பாட்டும் ஒரு டான்ஸும் ஞாபகம் வருதுண்ணா.
சாப்பிட்டுட்டு ஆடலாம் தம்பி. இப்போ சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஓகேண்ணே. 3 குடமிளகா வண்ணங்களோட சிகப்பு, மஞ்சள், பச்சை மூணையும் ஒன்னா இறக்குறோண்ணே.
பச்சை
அரை அரை குடமிளகாவை சேர்த்துங்க, இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி.
வாவ்,
கலர் பார்க்கும் போதே கிட்டடி இருக்குதா?
அற்புதம், அப்பிரமாண்டம்.
இப்போ இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா சோயா சாஸ் சேர்த்துருங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூனாக சோயா சாஸ் சேர்த்துங்க.
புளிப்புக்காக, அந்த வண்ணத்துக்காகனே.
எண்ணங்கள் போல் எண்ணங்கள்.
இப்போ அடுத்து மூணாவது காரம்.
கிண்டிடு கிண்டிடு.
ஃபஸ்ட்டு நான் போட்டது மிளகு காரம், ரெண்டாவது போட்டது பச்சை மிளகாய் காரம், மூணாவது போடுறது பச்சை மிளகாய் சாஸ் காரம். நல்லா ஒரு 4 ஸ்பூன், 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாய் சாறு.
முழுக்க முழுக்க காரம் இதே தானே.
நான் அடுத்து ராஜா உணவு. ராஜா உணவில் முந்திரி இல்லைன்னா எப்படின்னா முந்திரியும் நம்ம கஸ்தூரி மெத்தியும் போட்டால் ராஜா கோழிக்கறி பெரட்டல் ரெடி. ஒரு 15 முந்திரி, 15லேருந்து 20 முந்திரி. அடுத்து கடைசியாக வெந்தய தலை. அவ்வளோதானே.
அவ்வளோதானா? உப்புலாம் என்ன சேர்க்கல? மசாலாவுக்கு ரெண்டாவது தடவை போடவே இல்லையா?
அண்ணே ஆல்ரெடி நாங்கள் மசாலா பண்ணும் போது, மேரினேஷன் பண்ணும் போதெல்லாம் நாங்கள் உப்பு சேர்த்துருப்போண்ணே. அதுக்கு முன்னாடியே நம்ம வெங்காயம் அதெல்லாம் சாஸ் போடும் போது சாஸ்லேயும் சோயா சாஸில் நேச்சுரலாகவே உப்பு இருக்குண்ணே. தண்ணி நீங்கள் இதுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் வந்து உப்பு பார்த்துட்டு வேணாச்சும் உப்பு ஆட் பண்ணிக்கலாண்ணே.
நம்ம இந்த ராஜா கோழிக்கறி இந்த வறுவல் எப்படி நேச்சுரலாக ராஜா அங்கே சாப்பிட்டாங்களோ அதே தான் இன்றைக்கி கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதாக அப்படியே ஆஃப் பண்ணிடுறோண்ணா. உங்களுக்கு வேணும்னா தண்ணி சேர்த்துட்டு அப்படியே விடாமல் ஒரு ஸ்பூன் சோள மாவு கரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணி
இது ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, கோழி முட்டை, நல்லா வெயிலுக்கு இதமாக நல்லா சில்லுன்னு தயிர் போட்டு கேரட்டு, வெள்ளேரி, வெங்காயம்லாம் போட்டு ரெடி பண்ண பச்சடி.
கேசரி, கோழி முட்டை, பச்சடி. ஆவி பறக்க இருக்கா?
வாசனை கம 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 கமன்னு இருக்குண்ணா. வாசனை வேறு லெவல்ண்ணா. சிக்கன் ராஜா ரெடி ஆகிடுச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சாங்ஸ் ஒன்று கேட்டுருந்தா.
என்ன சொல்ல ஏது சொல்ல, கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்லை, என்னென்னவோ உள்ளுக்குள்ள வெல்ல சொல்லாம என் வெக்கந்தல்ல, சின்ன சின்ன ஆசை திக்கி திக்கி பேச, இந்த சிக்கனோட வாசம் இந்த காத்தோட வீச,
பயமாயிட்டு.
நம்ம எடுத்துக்கிற டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா பெங்காலி டிஷ்ஷு தான். ஒரு பெங்காலிக்காரர் வந்து தமிழ் பாடல் பாடினா எப்படி இருக்குமோ அதுக்காக தான் நாங்கள் டெமோ காட்டினது.
எனக்கு நாக்கு தள்ளுது.
சிக்கன் ராஜா சும்மா சிக்கன் ரெடி பண்ணி சும்மா பக்காவாக ரெடியாக இருக்குது பாருங்கள். சிக்கனை பார்த்தோன்னே பாட்டே வந்துடுது. சும்மா தரமாக ரெடியாக இருக்குன்னா இப்போ எடுத்து சுவைக்க போகிறோம். எனக்கு நாக்கு
அப்போ ஆல்ரெடி பாடிட்டு இருக்கும்போது எடுத்து சாப்பிட்டீங்களா அது?
அது ஒன்று சாப்பிட்டா அப்புறம் நீ அதுக்குள்ளே கேமரா காட்டிட்டேன்.
வெஜிடபிள்ஸ்
நம்மளுக்கு எப்போவுமே சிக்கன் தானே. எவ்வளோ ஜூஸியாக எப்படி அந்த மசாலா கோட்டிங்கோடு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த பச்சை மசாலா போட்ட மசாலா அந்த கோட்டிங் எல்லாமே ஃபுல்லாக எப்படி இறங்கியிருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
அதாவது யாராவது அடிச்சிட்டாங்கன்னா பாருங்க, இங்கே பாருங்க, சட்டையை கழட்டி காட்டுவாங்க, இங்கே பாருங்க, இங்கெல்லாம் அடி விட்டுரு, இங்கெல்லாம் பாருங்க அடிச்சிருக்காங்க அப்படின்னு காட்டுற மாதிரி.
உண்மை தானே, ஏதோ அடித்து போட்ட மாதிரி தானே.
ஆ.
அடித்து வெட்டி கொண்டு போய் நம்ம இப்போ சமைச்சு ருசித்து சாப்பிட போவோம்.
அந்த மேலே போட்ட வெங்காயம், அந்த பச்சை மிளகா, அந்த குடமிளகாய் லைட்டாக அந்த சிக்கனோட வதங்கி வந்தது பார்த்தீங்களா, அதோடு சாப்பிட்றது அந்த க்ரன்ச்சினஸோடு சாப்பிட்றது தான் டேஸ்ட்டு.
இப்போ எங்கெல்லாம் சிக்கன் சாப்பிடும் போது பாவம் அந்த முந்திரி என்னென்ன செய்யும், அதெல்லாம் நாங்கள் பொறுக்கி தின்னுற வேண்டியதானே.
எப்படி சாங் இருந்துச்சு?
நல்லா பொறுக்குன மாதிரி இருந்ததுங்க. முந்திரியை சொன்னாங்க.
கோழிக்கறியை பொரிச்ச உடனேயுமே ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்லா மொறு மொறுன்ட்டு அது ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. ரெண்டாவது நம்ம போட்ட சாஸு, இந்த மிளகாய்ங்க, இந்த வெங்காயம், குறிப்பாக அந்த வெங்காயம்லாம் வதங்கின விதத்தோட இந்த கோழிக்கறியில் மொத்த சாறு இறங்கியிருக்கு. நல்ல ஒரு ஜூஸியாக இந்த ஃபஸ்ட்டு சாப்பிட்ட மொறுமொறுப்பு இல்லாமல் ரெண்டாவது ஃபுல்லாக வதக்கின உடனே நல்ல ஒரு ஜூஸியாக ஒரு கோழிக்கறி சாப்பிட்ட ஃபீல் இருக்குண்ணே. உண்மையிலேயே ராஜாக்கள்லாம் எதுக்காக இந்த விருந்தெல்லாம் வைக்கிறாங்கன்னா, நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், சுவை. அந்த சுவையினாலே நம்ம டாப்பாக இருக்கணும். அந்த டாப் சுவை இந்த கோழிக்கறியில் அப்படியே ஃபுல்லாக இருக்குது.
மாஸ்டர் சொன்ன மாதிரி லாஸ்ட்டில் அந்த சோயா சாஸும் அந்த சில்லி சாஸோட ஃப்ளேவர் ஆப்டாக செப்பரேட்டாக தெரியுதுண்ணே.
மிளகாத்தூள் இருக்குது, மல்லித்தூள், கரம் மசாலா எதுவுமே நம்ம சேர்க்காம எஸ்பெஷலி ரெண்டு சாஸ், அந்த சோயா சில்லி, அதுதான் அந்த கிறிஸ்பியான சிக்கனுக்குள்ளே அந்த ஜூஸ் மாதிரி இறக்கி அந்த சிறு புளிப்பு, அந்த சிறு லைட்டாக அந்த காய்கறியோடு சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அதனால தான் அன்னைக்கு அந்த ராஜாக்கள் பிரிட்டிஷ் கவர்னருக்கும் கலெக்டருக்கும் இந்த உணவெல்லாம் வந்து வரவேற்று வரவேற்று கொடுப்பாங்களாம்.
சாப்பிட சாப்பிட ஒன்று ஒன்று எடுத்துக்கினே இருக்கு. அதாவது ஏரியாவே மனம் வீசுண்ணா.
கரெக்டான செய்முறை, கரெக்டான அளவு பொருள் போடுங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி சிக்கன் ராஜாவை அசால்ட்டாக இறக்கலாம், வரவங்கள சந்தோஷப்படுத்தலாம், நீங்கள் நினச்ச காரியத்தை கூட சாதிக்கலாம்.
நான் சூப்பரான சுவையான அற்புதமான விருந்தை தயார் பண்ணியாச்சுன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, தெய்வ திரு ஐயா தாமஸ் அவர்களின் 77வது வருட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ மக்களை தேடி கொண்டு போயிட்டு இந்த விருந்து கொடுக்க போகிறோம்.
போகலாமா?
ஓகேண்ணா.
போலாமே.
ரோட்டோர மக்களுக்கு பைனாப்பிள் கேசரி தம்பி.
ஏண்ணா தயிர் பச்சடியா?
நம்ம சாப்பிட்ட அதே சுவையை மக்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அந்த மசாலா, மிளகாய், முந்திரி எல்லாம் சேர்த்த மாதிரி போட்டு பார்சல் போடுறோம்.
அண்ணே சுட சுட நைசோறுண்ணே, மணக்க மணக்க நைசோறுண்ணே. ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாத ஏழை மக்களுக்கு கொண்டு போய் அப்படியே பார்சலாக கொடுக்க போகிறோண்ணே. அது கூட ஒரு முட்டைண்ணே.
நெய் சோறு முட்டை கட்டுங்க.
ஆமாண்ணே, பார்சல் கட்டுறோண்ணே.
நம்மளோட ஸ்பெஷல் நெய் சோறு, இது கூட அவிச்ச முட்டை, பைனாப்பிள் கேசரி. இன்னைக்கு ஸ்பெஷல் சிக்கன் ராஜா. வெயிலுக்கு இதமான வெங்காய பச்சடி, வெள்ளரிக்காய், கேரட்டு, வெங்காயம்லாம் சேர்த்து இது கூட சேர்த்து ஒரு தண்ணி பாட்டில். இது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொடுக்க போகிறோம்.
தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
ஐயா தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
அவர் குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து அவர்கள் இருக்கும் இடத்தில் பொன்னும் பொருளும் செல்வங்களும் மேலும் மேலும் வளர்ந்து அவர்கள் பெயரும் புகழும் வாங்கி அவர் குடும்பத்தார் அனைவரும் பெருமிதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
என் குடும்பம் நல்லா இருக்கும்யா, வீட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
தாமஸ் அவர்கள் குடும்பத்தார்கள் என்றும் 16 வாழையடி வாழையா அவர் வம்சமே வளர்ந்து நீண்ட ஆயுசோடு இருக்கணும்.
தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
குடும்பத்தோட நல்லா நன்றி.
தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
1000 தெய்வங்கள் துணையாக இருக்கணும், கொடுத்ததுக்கு செல்வாக்காக இருக்கணும்.
நான் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஐயா தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
நமச்சிவாயம் குடும்பத்தாரெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்களும் நல்லா குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்.
தெய்வ திரு ஐயா தாமஸ் அவருடைய பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
பிறந்த நாள் குடும்பத்தார்கள் வாழையடி வாழையா வம்மிசமும் குலகோத்திரம் நல்லா இருக்கும்.
நல்லதே நடக்கும். கஷ்டங்காலம் வழங்கணும். எங்களுக்கு பசிக்கு தர்மம் கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். எங்கள் ஏழை இல்லாததுக்கு தேடி தேடி எங்கள் பசி ஆற வைக்கிற ஆளு நல்லா இருக்கணும். காலம் முழுவதியாக வாழடி வாழடி அவங்க வாரிசு நல்லா ஜே ஜேன்னு போகணும்.
தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லதே நடக்கும். கணபதி வாசலில் அன்னதானம் கொடுக்குறவங்களுக்கு செல்வாக்காக இருக்கணும், நல்லதே நடக்கும்.
தாமஸுடைய பிறந்த நாளுக்கு அன்னதானம் கொடுத்ததுக்கு அவங்க குடும்பத்துக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. எங்கள் வகிறு நிறைஞ்சது போல் அவங்க வம்சம் நிறையணும்.
நிறைஞ்ச பலனும் நோய் நொடி இல்லாமல் இன்னும் அவங்க வம்சம் வாழடி வாழையாக வாழ்ந்து இதே போல் 10 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யணும்.
குடும்பம் என்னைக்கு நல்லா இருக்கணும். அவர் ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடைஞ்சு பேரும் புகழோடு நிறைஞ்ச சொல்லோட அவங்க குடும்பம் வாழணும்.
ஐயா தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
இன்று வாழையடி வாழைய வம்மிசங்களோடு பேரும் புகழோடு என்று உங்கள் வாழையடி வாழைய நல்லா இருக்கும்.
குடும்பத்தால் இதே மாதிரி அடிக்கடி எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும்.
குடும்பம் நல்லபடியாக இருந்து இதே போல் அன்னதானம் நல்லபடியாக வழங்கணும்.
தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
செல்வாக்கோடு இருக்கணும்.
ரொம்ப நன்றி.
நல்ல செல்வாக்கோடு இருக்கணும்.
ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி thanks. நன்றி thanks.
தெய்வ திரு ஐயா தாமஸ் அவங்களுடைய 77வது வருட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ராஜ விருந்து, ரோட்டோரம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி விருந்து கொடுத்தோம். இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ திரு ஐயா தாமஸ் அவர்களுடைய 77வது பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்ல இருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. ஐயாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சிருக்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இன்றைக்கி ராஜ விருந்து கொடுத்தோம். அவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்ருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். எங்களுக்கும் நம்ம ஒரு மனசு திருப்தியாக இருந்துச்சு.
நான் இதேமாரி ராஜ விருந்தாலும் சரி, ராஜாத்தி ராஜ விருந்தாலும் சரி, எந்த விருந்தாக இருந்தாலும் செஞ்சு கொடுக்க நாங்கள் தயார். உதவி பண்ண நீங்கள் தயாராக இருந்தால் எங்கள் katrathukaialavu கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
இதே மாதிரி ராஜ விருந்து, தம்பி சொன்ன மாதிரி ராஜாத்தி விருந்தெல்லாம் நீங்களும் உங்கள் நண்பர்கள் உங்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu கொடுங்க. katrathukaialavu குடும்பத்தோடு சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள் தயாரா?
சாப்பாட நீங்கள் தயாரா?
அப்படி என்னடா நம்ம வீட்டில் விசேஷம் இல்லையா, ஆனால் இந்த மாதிரி விருந்தெல்லாம் சாப்பிடணும், அழகான இடம்லாம் வந்து ரசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வாங்க. உங்களை கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக உணவும் சரி இயற்கை அழகுலையும் சரி காட்டிட்டு உங்களை சந்தோஷமாக அனுப்பிச்சி வைப்போம்.
katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க,
பண்ணுங்க,
மறந்துடாம
மறந்துடாம
மறந்துடாம பெல் பட்டனை
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை
பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி, அதையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.